ஆமா. Hello hello
Hello hello hello hello
hello சுத்தமாக குறைச்சு. Hello
hello hello. அண்ணே தங்கராசு அண்ணே நல்லா இருக்கீங்களா?
வேணாம் மாமா, நல்லா இருக்கம்மா, அருமையா இருக்க.
நல்லா இருக்கீங்க அண்ணே. எங்கண்ணே சடை போட்டு விட்டேன்? போடே.
ம்
நல்லா இருக்கியா? சரி நல்லா இருக்கீல. பிரபா அண்ணே சௌக்கியமா சந்தோஷமா? ஓ தாளக்காரரு இப்பதான் பழகுறானா?
சின்ன பையன். ஆமாம், நல்லா இருக்கேன்.
இப்போ 4 பேர் நல்லா இருக்கீங்க. நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஆ அருமையா இருக்காங்க. நேத்தானே பாத்தீங்க. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்கல்ல? அட ஏதாச்சும் சொல்லுங்கப்பா. நல்லா இருக்கீங்க. சரி, அதனால வந்தமா போட போட மாட்டேங்கணும். வளவளம் பேசினா வாய்க்கேடு.
ஆமாம், உடம்புக்கு கேடுமா, உன்னோட உடம்புக்கு கேடு.
வருஷம் ஒரு பிள்ளை பெத்த அண்ணே. யார் உடம்புக்கு? சேர்த்து வச்ச பணத்துக்கு தான் கேடு. அதனால சொல்லுன்னு சுருக்கணும் நச்சு நறுக்குன்னு பச்சை மலை கிள்ளி அதுல வைக்கணும்.
ஆமாம் ஆமாம், அதில் வச்ச போவோம் போவோம்.
போவோமா? போவோமா? அண்ணா அதுல கொஞ்சம் வால்யூம் ஏற்றி விடுங்கண்ணே.
Hello hello. ஆ
நல்லா ஆடணுமா? ஓ வயசுக்கும் கேட்குற பாரு, முன்னாடி இருக்க மசுறு பூரா கொட்டிருச்சு.
ஆமாம்,
இருந்தாலும் பொம்பளை புள்ள நல்லா ஆடணும். அப்படியே உட்காந்து நீ பார்க்கணும். நல்லா இருக்கு. நீ ஓ வயசுக்கு எத்தனை குண்டா சட்டி உடைச்சிருப்ப.
ஆத்தாடி.
ஆஹா, ஆள் இப்பவே இந்த அழைச்சலைகிற நீ.
ஆமாம்.
சரி அதனால அண்ணே அதில் கொஞ்சம் வால்யூம் ஏற்றி விடுங்க. சரி அதனால அண்ணே போவோமா?
ஆ ஆ ஆ போகலாம் போகலாம் போகலாம்.
போலாமா? நான் ஓட்டி கன்னிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டே நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பே நடி, ஓஞ்சு பொண்ணே நடி உன்னை ஒரு தடவை பார்த்ததில்ல, காஞ்சு பொண்ணே நடி உன்னை காணாத பொழுது நில கன்னிமைக்கும்
டேய், நேரத்திலே காதல் கொண்ட நடி.
வள வளக்கும் வாழைகள இடுப்புக்கு அழகானது, உங்க வண்ண கொண்ட நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது,
ஓஹோ, வள வளக்கும் வளையிலும். டேய் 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 டேய்
என்ன சொல்லி நான் பாட எதுவும் நீயானது, என் எண்ணமெல்லாம் ஒன்னதானே நினைச்சு அசை போட்டு
ஏ என்ன சொல்லி நான் பாடு எளிதும் வள.
அடி சிரிக்கும் சிங்காரியே ஒரு ரூபாய்க்கு சில்லற கொடு, சீசன் இல்லாமங்கனியே உன் கண்ணத்தை பறிக்க விடு, இது நிலையா தொடராம உன்னை நேசிக்க வேணும் அடி.
ஓஹோ, அம்மா அம்மா, கண்ணி வைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி.
வரதேடி ஊரு ஊரா பக்காத பொண்ணே இல்ல, வரம் போல நான் கிடைச்சேன் என்ன மிஞ்ச யார்.
ஓஹோ இல்ல தேடி ஊரு புறம்.
ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் ஒண்டி மட்டும் உன்னை பார்க்க தப்பால போட்டு.
ஆமா, ஊரெல்லாம் பார்க்கும்படி டப்பால போட்டுக்கலாம்.
நான் திருடி பழக்கம் இல்ல, ஆனா திருடன் நானே நடி.
ஓஹோ
நீ பார்க்காத நேரத்தில் உன்னை பார்த்து இது நல்ல யா தொடராம உன்னை நேசிக்க வேணுமாட்டி.
ஆமா, பார்த்து ரசித்த நடி, கண்ணி வைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி.
ஒத்த நொடி பார்வையில கட்டி என இழுத்தவனே என்னோட ஆசை மாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சேனே.
ஓஹோ
கண்ண குழி ஓரத்துல காதல் முத்த நீயும் தர நீ தனித்தான் காத்திருக்கிறனே, நான் உனக்காக பூத்திருக்கிறனே.
ஒத்தனடி பார்வையிலே கட்டினையை இழுத்தவர்.
உன்னை நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன் மாமா, கண்ணீர் வடிச்சு வடிச்சு நான் உப்ப கரையிறனே நீரா. உன்னோட நின்னப்பா உள்ளத்துல இருப்பா, உன்னோட நின்னப்பா உள்ளத்துல இருப்பா.
ஓஹோ ஆமா
உன்னை நினைச்சு நினைச்சு மாமா
மாமா உருகி போனேன். ஆமா, உன்னை நினைச்சு நினைச்ச மாமா நான் உருகி போனேன். ஆமா.
மாமா உன்னை மாலையிட மஞ்ச குளிச்சிருக்கேன், மாமரத்தை தோப்புக்குள்ள நான் மல்லிகையா பூத்திருக்கேன். என் மாமா உன்னை மாலையிட மஞ்ச குளிச்சிருக்கேன், மாமரத்தை தோப்புக்குள்ள நான் மல்லிகையா பூத்திருக்கேன். என்னோட உள்ளத்துல என்னோட உள்ளத்துல என்னோட உள்ளத்துல
ஆமா, யாரம்மா யார நினைச்சிருக்க?
ஓய் என்னோட உள்ளத்துல எங்க மாமாவை
அம்மா மாமாவை.
எடுத்துட்டு போ. என்னோட உள்ளத்துல நான் உன்னைத்தான் வச்சிருக்கேன். என் பாசம் புரியலையா என்ன வரேன், என் பாசம் புரியலையா என்ன வரேன். அந்த நாள் வரைக்கும் காத்திருப்பேன் மன்னவரே, அந்த நாள் வரைக்கும் காத்திருப்பேன் மன்னவரே.
பாக்கு மாத்தி பரிசம் போட பல நாளா காத்திருக்கேன், நீ கிடைக்க வேணும்னு நான் நித்த நித்தம் பூசை செஞ்சேன். என் பாக்கு மாத்தி பரிசம் போட்டு பல நாளா காத்திருக்கேன், நீ கிடைக்க வேணும்னு நான் நித்த நித்தம் பூசை செஞ்சேன். தாலி செஞ்சு வந்தீங்கன்னா உன்னை தங்கமான தாங்கிடுவேன், என் கூட வந்தீங்கன்னா உன்னை தங்கமான தாங்கிடுவேன். என் பாசம் புரியலையா என்ன வரேன், என் பாசம் புரியலையா அந்த நாள் வரைக்கும் காத்திருப்பேன் மன்னவரே, அந்த நாள் வரைக்கும் காத்திருப்பேன் மன்னவர்.
எம்மாவது புரியலையா என்ன வர இப்ப நல்லவரே. ஏய் டேய் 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 டேய்
ஆசை தோசை அப்பள வட்டை ஆசைப்பட்டத செய் செய் செய், புட்டி ஒண்ணு வை போதாது டொய், சொத்தை எழுதி வை வை வை.
வை வை வை.
நான் பிறந்தேன் பத்தூரு காளி, நான் வளர்ந்தேன் எல்லாவு காளி, மாமா பிறந்தேன் பத்தூரு காளி, வளர்ந்தேன் எல்லாவு காளி, சிரிச்சே எல்லோரும் காளி மாமா.
ஓஹோய்
ஏ அழக பார்த்தா ஜவுளி கடை, நீ அளந்து பார்த்தா ரேட்டு கடை, ஏ அடகு வச்சா வட்டி கடை, நீ அல்வா தந்தா இரு.
ஆமா இட்லி கடை ஆசை தோசை அப்பள வடை ஆசைப்பட்டது. டேய் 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 டேய்.
நான் குளிச்சு கரையேறி போனா மீன்கள் எல்லாம் மோச்சம் பெறும், நான் கடிச்ச தக்காளி பழமோ 4 கோடி எல்லாம் போகும்.
அம்மா
நானும்
டேய் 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 டேய். தோசை அப்பள வடை. டேய்
என்னத்தான் பார்த்தாலே போதும் குற்றாலம் நிமிர்ந்திடுமே, கண்ணத்தான் பார்த்தாலே போதும் கடவுளுக்கும் காதல் வரும்.
உன்னத்தான்
அது ஏன் வாய் அப்படி போகுது? இல்லை ஒரு மாதிரியா போகுது எப்படி? எங்க செய்யுங்க இல்லையா?
வேணாம் வேணாம். இவரங்க மேடையில் டான்ஸராக நடிக்கும் மணவையைச் சேர்ந்த கோகிலா அவர்களுக்கு ஊர் பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது.
எனக்கு பொன்னாலே எழுத்து கௌரவப்படுத்தி அன்புலத்திற்கு என்ன சார்பாகவும் நாங்கள் சார்ந்த கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி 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 நன்றி. யாரே வர சொல்லிட்டோம், அவரே பார்த்துட்டு இருக்க வேண்டியதானே. அப்புறம் அதுக்கு என்ன வர சொன்னீங்க?
ஆமா
உனக்கெல்லாம் அவனா நீ? சரி சரி, இருந்துட்டு போ இருந்துட்டு போ, நான் என்ன பண்றேன். அதனால அண்ணே நம்ம வேற மாதிரி வேற மாதிரி விடுவோமா?
ஆமாம்மா ஆமா வேற மாதிரி. ஆமா
நெல்லரிசி பல்லழகா நேரம் ஒரு சொல்லழகா மாமா என் மாமா நெல்லரிசி மாமா நெல்லரிசி மச்சான் நெல்லரிசி பல்லழகா நேரம் ஒரு சொல்லழகா மாமா என் மாமா உன்னை நெஞ்சுக்குள்ள உன்னை நெஞ்சுக்குள்ள என் நெஞ்சுக்குள்ள பூட்டி வச்சு மாமா நான் நித்தம் நித்தம் ஏங்குறனே ஆமா.
மாமா மாமா ஓஹோ மாமா மாமா ஆமாம் ஆமா.
உன்னை நெஞ்சுக்குள்ள பூட்டி வச்சு மாமா நான் நித்தம் நித்தம் ஏங்குறனே ஆமா. நல்லரிசி
நல்ல அரிசி பல்லழக நிறபரு சொல்லலக மாமா. டேய் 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 டேய்
கண்ணால தான் பேசுறியே தங்கோன்னு தான் கொஞ்சிறிய மாமா என் மாமா.
மாமா மாமா ஓஹோ ஆமா
கண்ணாலதான் என்கிட்ட கண்ணாலதான் மச்சான் கண்ணாலதான் பேசுறியே தங்கோன்னு தான் கொஞ்சிறியே மாமா என் மாமா.
மாமா மாமா ஆமா ஆமா ஆமா
எங்க அண்ணன் வந்தா எங்க அண்ணன் வந்தா சரவண அண்ணன் வந்தா ஏ அண்ணன் வந்தா அஞ்சிறியே மாமா என்ன கல்யாணம் தான் செஞ்சா என்ன அம்மா.
மாமா
எங்க அண்ணன் வந்தா அஞ்சிறியே மாமா என்ன கல்யாணம் தான் செஞ்சா என்ன அம்மா.
மாமா பல்லழகம். டேய் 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 டேய்
சக்கரையா பேசுறியே வக்கனையா கொஞ்சிறியே அம்மா எம்மா அம்மா சக்கரையா என்கிட்ட சக்கரையா மாமா சக்கரையா பேசுறிய வக்கனையா கொஞ்சிறிய மாமா எம்மா அம்மா என்னை இக்கரையில் மாமா இக்கரையில் என்ன இக்கரையில் எங்க வச்சு மாமா நீங்க அக்கறையில் நின்னு பார்க்கலாமா?
மாமா மாமா ஓஹோ ஆமா மாமா மாமா மாமா
என்ன இக்கரையில் எங்க வச்சு மாமா நீங்க அக்கறையில் நின்னு பார்க்கலாமா?
மாமா
ஏ சக்கரை.
சக்கரையா மாமா சக்கரையா பேசுறைய டேய் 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 சக்கரையா பேசுறையா சக்கரையா பேசுறையா மாமா தா ஏய் ஏய் ஆஹா டேய் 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 டேய். ஆமா
அதனால அண்ணே இப்படியே போயிட்டே இருந்தா நல்லாவா இருக்கும்?
ஆமா நல்லாவே இருக்காதும்மா.
நல்லா இருக்காதுல்ல?
ஆமா ஆ ஆமா ஆமாம்மா.
அதனால நம்ம நேரத்தை குறைச்சிட்டு அண்ணன் பாவம்.